ஓம் சக்தி. சக்திகளே, இந்த கோயம்புத்தூர் டீச்சர் சக்தி கோகிலா பற்றி ஏற்கனவே சொல்லிக்கணும் இல்லைங்களா? அவங்க இன்னும் பாருங்க, அம்மா கூட அவங்களுக்கு இன்னும் நிறைய அனுபவம் இருக்குது சக்தியில. அவங்க திருமணமான புதிதில் அவங்க மாமியார், மச்சாண்டாரு, கணவனுடைய தங்கை, இவங்க எல்லாருமே செய்வன பார்ட்டி. மந்திரவாதிட்டு அடிக்கடி போய் தன் சொந்த பந்தங்களுக்கு செய்வனை வைக்கிறத அவங்களுக்கு வேலை. அந்த வகையில் அவங்க நம்ம கோகிலாவுக்குமே மாந்திரிகம் பண்ணி வச்சாங்க. எப்படி? கர்ப்பப்பையெல்லாம் புண்ணாகணும்னு, புண்ணாகி அதனால அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்க இறக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். எதுக்கு அந்த மாதிரி இவங்களை சாகடிக்கும்னு நினைக்கிறாங்க? கோகிலாளுக்கு ஒரு தங்கச்சி உண்டு. அந்த பொண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. கோகிலா அவங்க அப்பா அம்மாவுக்கு ஆண் வாரிசுகள் கிடையாது. ஆனால் சொத்து பத்தெல்லாம் உண்டு. எனவே அக்கால கொண்டு போட்டு தங்கச்சிக்காரி கட்டிக்கிட்டோம்னா இப்போ மொத்த சொத்துமே இவங்களுக்கே வந்துடுது இல்லைங்களா? அதை வச்சு இவங்க எல்லாருமே ஆட்டம் போடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துங்க இந்த மாதிரி செஞ்சாங்க. ஆனால் இல்லை, கோகிலாருடைய கணவர் வந்துங்க அப்பாவி. அவர் வந்து இந்த செய்வனை மாந்திரிக இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டார். அவர் ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருந்தார் சக்திகளை. இந்த நிலையில அவருக்கு தெரியாம தான் அவங்க அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாம் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது செய்வனையால் பாதிக்கப்பட்டு கற்பப்பை முழுவதும் புண்ணான கோகிலா அப்படியே இழைச்சிக்கிட்டே வந்து துரும்பா இழைச்சி போயிட்டாங்க. எல்லாரும் பார்த்து ஏன் என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு அவங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்த்தா அதில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. எல்லாம் வைத்தியமெல்லாம் நடக்குது, எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த நிலையில அப்புறம் மருவத்தூருக்கு வர்றாங்க. அவங்க ஏற்கனவே அம்மா பக்தர் இல்லைங்களா, அம்மா பார்த்துக்கிட்டு சொல்லி அம்மாட்ட வர்றாங்க. அம்மாட்ட அருள்வாக்கு உள்ளே போகும் பொழுது நம்ம வீரராவன் சக்தி என்ன பண்றாரு, கணவரை தடுத்து விடுகிறார். கணவரை தடுத்து விட்டு நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள போங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்றார். இதெல்லாம் அம்மாவுடைய கருணை தானுங்க. உள்ள போய் உட்காந்தோடனேயுமே அம்மா சொல்றாங்க, மகளே உனக்கு வேண்டிய சொத்து பத்து மற்ற வேலை எல்லாமே கொடுத்துருக்கிறேனே, அப்புறம் என்ன மகளே உனக்கு குறை அப்படின்னு அம்மா கேட்டுருக்கிறாங்க. உடனே அந்த அம்மா கோயிலா, ஏம்மா இன்னும் தெரியாத மாதிரி கேட்குறியாம்மா, நான் கற்பப்பை பூரா புண்ணாகி சாக கிடக்கிறேன், இப்படி கேட்குறியாம்மா அப்படின்னு அந்த அம்மா சத்தம் போட்டு சொல்லாம அம்மா உடனே ரகசியமா, மகளே சத்தம் போடாதே, இது வந்து வியாதி அல்ல, மாந்திரிகத்தால் வந்த பிரச்சனை உனக்கு, அதனை இது யார்கிட்டையும் சொல்லிடாத, உன் கணவனுக்கும் தெரியக்கூடாது, அதனாலதான் கணவனை நான் வெளியே நிறுத்தி வைத்தேன், புரிஞ்சுதா? நீ நான் சொல்றதை கேளு, ரகசியமாக இரு. ஆட்டுப்பாலில் வேப்பிலையும் விபூதியும் போட்டு சாப்பிடு.
அதே மாதிரி இன்னும் சில மருந்துகளை அம்மா சொன்னாங்க. என்னுடைய தீர்த்தத்தையும் குங்குமத்தையும் உன்னுடைய வயிற்றில் தடவிக்கொள், அவ்வளோதான், வேற யார்கிட்டையும் சொல்லாத, ஓரளவு குணமான பின்னால் மீண்டும் என்னிடத்தில் வா அப்படின்னு அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி வெளியே வந்த உடனேயுமே கணவர் கேட்குறாரு, அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, அந்த புண்ணுக்கு வந்து மருந்து சொன்னாங்க, சாப்பிட சொன்னாங்க, அவ்வளோதான். சரின்னு அவர் பெருசாக விட்டுக்கல. அப்புறம் கோகிலா வீட்டுக்கு போன பின்னால் அம்மா சொன்ன முறைப்படி இதெல்லாம் கரெக்டாக செஞ்சாங்க. அப்படி செய்த காரணத்தினால அவங்களுடைய தீவிர பக்தி தொண்டின் காரணமாக இந்த புண்ணெல்லாம் மேக்சிமம் குணமாயிருச்சுங்க. குணமாயிருச்சு, நல்லா இருக்கிறாங்க. இந்த நிலையில மறுபடியும் அவங்க மருவத்தூர் வர்றாங்க. அது அம்மா சொல்லிக்கிறாங்களே, மறுபடியும் வர்றாங்க. அம்மா வரும்பொழுது அம்மாட்ட அம்மா சொல்றாங்க, மகளே, 9 குஷ்டரோகிகளுக்கு உன்னுடைய கையால் போர்வை வாங்கி கொடு, இதுவும் ரகசியம் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த அம்மா கோயம்புத்தூர் வந்த உடனேயுமே 9 போர்வைகளை வாங்கி தயார் பண்ணிக்கிட்டு மருதமலை அடிவாரத்தில் அந்த குஷ்டரோகிகள் இல்லம் இருக்குதுங்க, அங்கே போய் இவங்கள அதுலேயும் ரொம்ப பரிதாபமாக இருக்கிற 9 பேர்த்த தேர்ந்தெடுத்து இவங்க கையாலவே அவங்களுக்கு போர்வை கொடுத்துட்டு திரும்பி வந்தாங்க. இவங்க திரும்பி வரும்பொழுது இரவு 8:30 மணிங்க. அந்த இல்லத்திலிருந்து திரும்பி இவங்க வீட்டுக்கு வரும்பொழுது வீட்டுக்கு வந்தாங்க. என்ன தெரியுமா அதிசயம் நடக்குதுங்க? கோகிலாவுடைய வீட்டின் முன்னால் நம் குரு பகவான் அவர்கள் புறங்கையை கட்டிக்கொண்டு முன்னும் பின்னும் காவலுக்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணார பார்த்தாங்க. கோகிலாம அவங்க கணவருமே இன்னொரு டீச்சருமே கண்ணார பார்த்தாங்க சக்திகளை. அந்த மாதிரி அம்மா வந்து காவல் காத்து தன்னுடைய தொண்டரை காப்பாற்றும் சக்திகளை. அப்புறம் அதற்கு முன்னால் அம்மா சொன்னாங்க, உனக்கு இந்த மாதிரி மாந்திரிகம் செய்தது யார் என்பதையும் உனக்கு காட்டுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரிங்க அடுத்த சில நாட்கள்லேயே கணவனின் தங்கை கோகிலால பார்த்து கேட்குறாங்க, அண்ணி உங்களுக்கு இந்த மாதாந்திர தீட்டெல்லாம் ஒழுங்கா போயிட்டு இருக்குதுங்களா அப்படின்னு குசலம் விசாரிச்சாங்களாமா. ஓ புரிஞ்சு, இவதான் செஞ்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிச்சு. அதென்ன இது என்ன கேள்வி கேட்கிற, ஒரு பொம்பளை இன்னொன்னு இப்போ பொம்பளை பார்த்து கேட்குற கேள்வியா, உன் எல்லாத்துக்கும் ஆகிற மாதிரி தான் எனக்கு ஆகுது அப்படின்னு தம்மா சாதாரணமாக சொல்லி அது முடிச்சுக்கிச்சு. மேற்கொண்டு பேச்சை வளர்த்தாம. அடுத்து என்னாச்சு பாருங்க, இந்த குடும்பமே சேர்ந்துங்க கோயிலோட கணவனை தவிர பாக்கி எல்லாரும் செய்வனையிலே எக்ஸ்பர்ட் பார்ட்டியா இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே என்ன ஆகுறாங்க பாருங்க. அந்த நாத்தனாரு கர்ப்பப்பையில புற்றுநோய் வந்து அடுத்த சில மாதங்களே அவ இறந்துட்டா. இவளுக்கு உறுதுணையாக இருந்த மச்சாண்டாரு, அதாவது கோகிலாளுடைய மச்சாண்டாரு, அந்த ஆளு அதே மாதிரிங்க புற்றுநோய் வந்து இறந்தாருங்க.
தன்னுடைய அன்பிற்குரிய ஒரு மகனும் மகளும் இறந்த காரணத்தினால் இந்த கிழவி புத்திர சோகத்தால் பாதிக்கப்பட்டு அவளும் சில மாதங்களே இருந்தாள். எப்படி பாருங்க அம்மா கணக்கு தீர்க்கிறாங்கன்னு. அதனால சக்தியில அம்மா பண்ற சொன்னதை அப்படியே கேட்கணும். ரகசியம்னா ரகசியம்தான். அது நம்ம வந்து லீக் அவுட் பண்ணா அப்புறம் நம்மளை யார் காப்பாத்துவா? அம்மாளுக்கு சிரமமாகி போகும் இல்லைங்களா? ஓம் சக்தி.